ஜூலை 26, 2025. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 119:2. அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். Today's Bible verse Psalms 119:2. Blessed are those who keep his testimonies, who seek him with their whole heart. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, ராஜாதி ராஜாவை, சாரோனின் ரோஜாவை உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, எங்கே ஒன்று இரண்டு பேர் கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்றீரே ராஜா. இன்றைக்கு கூட ஆவியானவரே, நாங்கள் உம்மை முழு மனதாய் தேடும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலே ஊற்றுவீராக. அப்போ அந்த வேதத்தில் இருக்கிற அநேக சாட்சிகளை அப்போ நாங்கள் பிடித்து கொண்டு ஆவியானவரை முழு இருதயத்தோடு தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கின்றேன் தகப்பனே. நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா இன்றையிலிருந்து உம்முடைய பாக்கியவான்களாய் இருக்கும்படி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்றைக்கு கூட இறங்குவீராக, இறங்குவீராக அப்பா. அன்று அப்போஸ்தல நாட்களில் இறங்கினது போல இன்றைக்கு நீர் எங்கள் ஒவ்வொரு மேலும் இறங்கி உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே, இன்றைக்கு கூட ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரே உம்மை முழு இருதயத்தோடு தேடும்படியான ஞானத்தை ஊற்றப் போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க ஆவியானவரே. அப்பா, எங்களுடைய நேரங்களையும் எங்களுடைய காலங்களையும் அப்பா, எது இந்த உலகத்தில் இருக்கிற அழிந்து போக போகின்ற மாயான இச்சையான அந்த உலகத்துக்கு எங்களுடைய அப்பா நேரங்களை நாங்கள் செலவிடாத படிக்க ஆவியானவரே உம்முடைய வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு சாட்சிகளையும் படித்து தெரிந்து முழு இருதயத்தோடு உம்மை தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. குடும்பம் குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, பெற்றோர்கள், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிற ஜெபிக்கிறேன் தகப்பனே. உம்மால் கூடாதது ஒன்றுமே இல்லை அப்பா. இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அதிகாலையில், இரவு வேளையில் அப்பா உம்மை துதிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆவியானவரே எங்களுடைய நேரங்களில், நேரம் இருக்கிற நேரங்களில் அப்பா நாங்கள் வீணாக செலவிடாத படிக்கு அப்போ அந்த கிடைக்கிற நேரங்களில் ஆவியானவரே உம்முடைய வேதத்தில் இருக்கிற அந்த சாட்சிகளை தெரிந்து கொண்டு அப்போ எங்களுடைய முழு முழு இருதயத்தோடு உம்மை தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறேன் தகப்பன். அன்பு வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. உங்களுடைய இருதயங்களில் யார் யாருக்கும் இடத்தை கொடுக்குறீங்க. இன்றைக்கு ஆண்டவருக்கு இடம் கொடுங்க. முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடுங்க. இன்றைக்கு ஆண்டவர் நிச்சயமாய் உங்களே ஒரு சாட்சியாய் வைக்க வல்லவராய் இருக்கின்றாரு. விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. வேதத்துல அநேக சாட்சிகளை நம்ம பார்த்திருப்போம். மரித்தவர் உயிரோடு எழுந்திருக்கிறாரு. வியாதியிலிருந்து சுகம், மரணத்திலிருந்து சுகம், மரண படுக்கையிலிருந்து சுகம். ஆவியானவரே, இன்னும் அநேகர் வியாதியிலிருந்து சுகத்தையும் பலனையும் கொடுத்திருக்கிற நம்ம கர்த்தரால நம்மளையும் ஒரு சாட்சியை நிற்க வைக்க வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே இன்றைக்கு தொடுங்க, தொடுங்க, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. சிறு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஆவியானவரே, அவர்களுடைய நேரங்களில அப்பா அந்த ஃபோனுக்கு போகின்ற அந்த நேரங்களில் அப்பா உம்மை தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. பெற்றோர்களுக்கு அந்த ஞானத்தை ஊற்றுங்க. சிறு பிள்ளைகளுக்கு, அவர்களுடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதின் முதற்கொண்டே ஆவியானவரே உம்மை முழு இருதயத்தோடு தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. என் தகப்பனே, ஆம் கர்த்தாவே, இந்த சந்ததியை ஆசீர்வதிங்க. ஆவியானவரை கெட்டு போகாதபடிக்கு இந்த இச்சையான மாயையான இந்த உலகத்தில் இருக்கிற அப்பா அநேக தீமையான காரியங்கள், பாவ காரியங்களில் அப்பா இந்த பிள்ளைகள் விழாதபடிக்கு ஆவியானவரே அப்பா உம்மை மாத்திரம் அப்பா தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. என் தகப்பனே, உம்மை தொழுது முழு இருதயத்தோடு தேடி உம்மை தொழுது கொள்ளும் பொழுது ஆவியானவரே எங்களை இந்த உலகத்திலிருந்து நீர் பிரித்து உம்முடைய பிள்ளையாய் மாற்றுவீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே எப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனே, ஆசீர்வதிங்க அப்பா. ஆவியானவரே, உம்முடைய சாட்சிகளை நாங்கள் கை கொண்டு என் தகப்பனை முழு இருதயத்தோடு தேடும்படியான ஞானத்தை எங்கள் ஒவ்வொரு மேலே ஊற்றினீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தப்பா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.